kovai Ganga மருத்துவமனை பிளாஸ்டிக் கை மற்றும் நுண் அறுவை சிகிச்சை துறை தலைவர் டாக்டர் எஸ். ராஜா சபாபதி சர்வதேச கை அறுவை சிகிச்சை சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் மார்ச் இருபத்தி எட்டில் நடைபெற்ற மாநாட்டில் அவர் இந்த புதிய பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். சர்வதேச கை அறுவை சிகிச்சை சங்கங்களின் கூட்டமைப்பில் அறுபத்தி இரண்டு நாடுகளைச் சேர்ந்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள் உறுப்பினர்களாக இருக்கின்றனர். இந்த அமைப்பு மிகப்பெரிய கை அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அமைப்பாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு உலகளாவிய கை அறுவை சிகிச்சை முன்னேற்றங்களை ஒருங்கிணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. அதன் ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகால வரலாற்றில் இந்த உயர்ந்த பதவியை வகிக்கும் முதல் இந்திய டாக்டர் ராஜா சபாபதி ஆவார். தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் பேசுகையில், உலகெங்கும் உள்ள மக்களுக்கு தரமான கை அறுவை சிகிச்சையை வழங்குவதே தனது முக்கிய இலக்காகும் என்று தெரிவித்தார். இந்த முயற்சியில் America, England, China, Japan, Belgium, Colombia, Ecuador போன்ற நாடுகளின் பிரதிநிதிகளை கொண்ட நிர்வாகக் குழு அவருக்கு துணை நிற்கும். இதற்கு முன்பு டாக்டர் ராஜா சபாபதி ஆசிய பசிபிக் கை அறுவை சிகிச்சை சங்கங்களின் தலைவராகவும் இந்திய பிளாஸ்டிக் கை நுண் அறுவை சிகிச்சை மற்றும் தீக்காய சிகிச்சை சங்கங்களின் தலைவராகவும் இருந்துள்ளார். அவரது தலைமையில் kovai Ganga மருத்துவமனை பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை துறையில் உலகளாவிய பயிற்சி மையமாக உயர்ந்துள்ளது. அவருடைய முன்னணி சாதனைகளுக்கு அங்கீகாரமாக கிளாஸ்கோ மற்றும் இங்கிலாந்தின் ராயல் காலேஜ் ஆஃப் சர்ஜன்ஸ் மற்றும் அமெரிக்கன் காலேஜ் ஆஃப் சர்ஜன்ஸில் கௌரவ ஃபெலோஷிப் வழங்கப்பட்டுள்ளது. உலக அளவில் வெறும் பதினைந்து பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு மட்டுமே கிடைத்துள்ள அமெரிக்கன் காலேஜ் ஆஃப் சர்ஜன்ஸ் அங்கீகாரத்தை பெற்றிருப்பது அவரது திறமைக்கு எடுத்துக்காட்டாக அமைகிறது. இதைத் தொடர்ந்து பிரிட்டிஷ், தென்னாப்பிரிக்க கை அறுவை சிகிச்சை சங்கங்களும் செர்பிய நுண் அறுவை சிகிச்சை சங்கமும் அவருக்கு கௌரவ உறுப்பினர் பதவியை வழங்கியுள்ளன.